அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன போகிறோம்னா என்ன பண்ண போகிறோம்னா எல்லா காய்கறிகளையும் போட்டு உள்ள ஒரு குருமா தான் நான் பண்ண போகிறேன். அதாவது காலிஃப்ளவர், கிட்னி பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் போட்டு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளியும் போட்டு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி இது மூணையும் அதில் போட்டு ஒன்றா கிளறி விடுங்க. அது மசாலா வாடை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் இருக்குல்ல, அதெல்லாம் நான் சேர்க்குறேன். கேப்சிகம், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், தக்காளி, கேரட் எல்லாமே சேர்த்துட்டு இதில் வந்து நான் ஒரு மசாலா அரைச்சி சேர்க்குறேன். இது என்னடானா தேங்காய், கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் இது எல்லாம் தேங்காய் கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதை அதில் ஒன்றா சேருங்க. சேர்த்துட்டு இது கூட கிட்னி பீன்ஸையும் நான் ஒன்றா சேர்த்துருக்கேன். கிட்னி பீன்ஸ் வந்து நான் தனியாக வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு ஆறு மணி நேரம் தனியாக ஊற வச்சு அதுக்கப்புறம் கிட்னி பீன்ஸ் வெந்ததுக்கப்புறம் அதை இதில் ஒன்றா சேர்த்து போடுறேன். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி கொதித்ததும் அதுக்கப்புறம் தீயை வந்து மீடியத்தில் வச்சுக்கிடுங்க. காய் வெந்துடும். ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகாது, ஒரு இருபது நிமிஷத்துலேயே இது சரி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இனி ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு உள்ளி வந்து ஜாரில் லேசாக பல்ஸ் போட்டு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கலை, சொர சொரன்னு தான். அப்போ இதை போட்டு வதக்கிட்டு இது கூட இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு போடுறேன். போட்டுட்டு மிளகு சீரக பொடி, மிளகாய் வத்தல் இதையும் போட்டுட்டு நல்லா வதக்குறேன். வதக்குனதுக்கப்புறம் இது என்ன செய்கிறேன்னா நான் காடைக்கோழி சுக்கா தான் பண்ணுறேன். காடைக்கோழி சுக்காவுக்கு வந்து தேவையான நல்லா க்ளீன் பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டேன் நான் காடைக்கோழியை. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி இது ரெண்டும் ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்கிடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. ஏன்னா மிளகு சீரக பொடியெல்லாம் இது வேகணும். போட்டுட்டு இந்த காடைக்கோழியும் அதில் ஒன்றா சேர்த்துருங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். பாதி தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை மட்டும் போட்டால் போதும். பாதி தக்காளி மட்டும் போட்டால் போதும். நான் அவ்வளோதான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு மேலே கருவேப்பிலை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அது நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இதையும் தீயில சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நான் வந்து ஏஎம்சி பாத்திரத்தெலாம் நான் சமையல் பண்ணுறேன் காடைக்கோழி சுக்கா வந்தல, அதனால் சிம்மில் வச்சாலே அது நல்லா குக் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே என்னடான்னா காய் எல்லாம் வெந்துருச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். ஆஃப் பண்ணுற டயத்தில் நான் என்ன செய்கிறேன்னா மல்லி இலையை போட்டு கிளறி விட்டுட்டு இறக்குறேன். இங்கே காடைக்கோழியும் நல்லா வெந்துருச்சு. வெந்துங்க பாருங்கள், கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிரேவி ரொம்ப கிரேவியாலாம் இருக்காது, நமக்கு சும்மா தொட்டு சாப்பிட்றாப்புல மட்டும்தான் இருக்கும். நமக்கு சோறுக்கெலாம் எடுத்து சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிடணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடணும். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட்டில் வந்துல இடியப்பமும் காடைக்கோழியும் குருமாவும் தான் வச்சுருக்கேன். ஒரு புட்டிங் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன், பால்லையும் பப்பாளி பழத்துலையும் சேர்ந்தது. அதோட வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். இப்படி தான் நேற்று என் ஹஸ்பண்டோட பிறந்தநாள் செலிப்ரேஷன் நைட்டு இப்படி தான் நடந்தது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.